திருவண்ணாமலையில் இன்று பவுர்ணமி கிரிவலம் ஆகும். இதையொட்டி பவுர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் குறித்த தகவலை அண்ணாமலையார் கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகளையும் தமிழக அரசு பக்தர்களின் வசதிக்காக ஏற்பாடு செய்திருக்கிறது. திருவண்ணாமலையில் பவுர்ணமி கிரிவலம் என்பது உலக பிரசித்தி பெற்றதாகும். மாதந்தோறும் பவுர்ணமி நாளில் மலையை மகேசன் என போற்றி வணங்கப்படும். திருவண்ணாமலையை 14 கிலோமீட்டர் தொலைவு வலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபடுவார்கள். இன்று வெள்ளிக்கிழமை இரவு பவுர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என்று கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பவுர்ணமி கிரிவலத்தையொட்டி சிறப்பு பேருந்துகளும் மற்றும் ரயில்களும் இயக்கப்பட உள்ளன. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் தலைமையில் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.